Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் சங்கீதம் 107ஆம் சங்கீதம் 19-20 வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறீர். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்தின் முதல் பகுதி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவங்க ஆபத்துன்னும் போது அந்த ஆபத்துல அவங்க சோர்ந்து போகல, ஆபத்தை கண்டு பயப்படல, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர் நீங்களாக்கி ரட்சிக்கிறார். நிறைய இக்கட்டு அவங்களுக்கு இருந்திருக்கலாம், இக்கட்டினாலதான் அவங்களுக்கு ஆபத்து வருது. அந்த இக்கட்டிலிருந்து ஆண்டவர் அவங்களை விடுவிக்கிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி, அவங்க ஒருவேளை வியாதியோடு அந்த இக்கட்டில் ஆபத்துல இருந்திருக்கலாம், ஆண்டவர் அவங்கள வசனத்தை அனுப்பி அவங்களை குணமாக்கி அவங்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஒருவேளை நீங்க பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில பல வியாதிகள், பல பிரச்சனைகள், பல போராட்டத்தோடு நீங்க இருக்கலாம். நீங்க ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆபத்து நேரத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் கட்டாயம் உங்க வாழ்க்கையில அவர் அதிசயம் செய்ய, உங்களை குணமாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஒரு சிறிய உதாரணம் சொல்றேன், என்னுடைய வாழ்க்கையில இருந்து சொல்றேன். என்னுடைய செகண்ட் டெலிவரி அப்போ, என்னுடைய மகளுடைய பிரசவத்தப்போ நான் ஆப்ரேஷன், எனக்கு ஃபர்ஸ்ட் சிசேரியன், ரெண்டாவது நான் சிசேரியன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப நேரம் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்போ ஆப்ரேஷன் பண்ணும்போது ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட டாக்டர் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு என்னுடைய வயிறு ஓப்பன் பண்ணி குழந்தை எடுத்ததுக்கப்புறம் பயங்கர டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. ஐயோ எப்படி இருக்கு, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது என்னன்னு பார்த்தா என்னோட முதல் சிசேரியனில் என்னோட யுட்ரஸும் என்னோட யூரின் பிளாடரையும் ஒன்றா வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்டிச்சோட தான் நான் ரெண்டாவது டெலிவரி அப்போ நான் போயிருந்தேன். என்னோட ஃபஸ்ட்டோட சிசேரியனுடைய தையலும் எல்லாம் விடுற நிலைமையில இருந்துச்சு. அப்போது அவங்க அதை பார்த்துட்டு இது என்ன பண்ணுறதுனே தெரியலையேன்னு பயங்கரமாக டிஸ்கஷன் நடந்த. அப்புறம் சீஃப் டாக்டருக்கெலாம் ஃபோன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஸ்டிச்சஸ் உள்ள 28 ஸ்டிச்சஸ்க்கு மேலே போட்டிருந்தாங்க. போட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு ரெண்டாவது சிசேரியனுக்கான தையல் போட்டிருந்தாங்க. அப்போது நான் எனக்கு அன்னைக்கு வலி தெரியல, ஏன்னா அன்னைக்கு அனஸ்தீசியா கொடுத்துருந்தனால எனக்கு வலி தெரியலை. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா என்னால் தாங்க முடியாத வலி. என் வாழ்க்கையில நான் இந்த மாதிரி ஒரு வலியை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. அப்படி ஒரு வேதனை, அப்படி ஒரு வலி, என்னால் தாங்கவே முடியல. நான் அப்படியே பயங்கர குளிர்ச்சியற வேற, என்னுடைய பாடியெலாம் தூக்கி போடுற மாதிரி இருந்துச்சு. பயங்கர வேதனை. அந்த வேதனையை என்னால் இப்போ கூட விவரிக்க முடியாத அளவு ஒரு வேதனை. அப்போ நான் கண்ணீரோடு நான் நினச்சேன், அவ்வளோதான் நம்ம லைஃப் முடிஞ்சுது, நமக்கு வேற 2 பெண் பிள்ளைகள் வேற இருக்காங்க, யார் அந்த பிள்ளைகளை பாப்பா, ஆண்டவரே என்னுடைய ஆயுசு நாட்களை எனக்கு கூட்டி தாங்கப்பா, என்னால் சுத்தமாக முடியல. நான் என்னால் அன்னைக்கு இருந்த வேதனையை பார்த்தா நான் நினச்சேன் அவ்வளோதான் நம்ம வாழ மாட்டோம் போல இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு வேதனையை என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லை. அப்போது நான் கண்ணீரோடு இருந்தபோது ஆண்டவர் என்னுடைய கண்ணீரை கேட்டு, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை டாக்டர்ஸும் உள்ளே வந்தாங்க. நான் அவ்வளோ ஒரு பெயினில் இருந்தேன். ஒரு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த பெயின் எதுவுமே இல்லை. ஆண்டவர் எனக்கு ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாங்க. ஆண்டவரை பார்த்து கண்ணீரோடு நான் ஜெபம் பண்ணேன் அந்த ராத்திரி. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த பெயினுமே இல்லை. ஃபஸ்ட்டு சிசேரியனுக்குலாம் எனக்கு ரொம்ப பெயினாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் பயங்கர பெயினில் இருந்தேன். ஆனால் இதில் இவ்வளோ தையல் போட்டும் என்னோட மூணாவது நாள் நாலாவது நாளில் எனக்கு எந்த பெயினுமே இல்லாதபடி ஆண்டவர் எனக்கு ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாரு. உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் செய்வார். எனக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் ஆபத்து நேரத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் கட்டாயம் உங்களை குணமாக்கி அதிலிருந்து உங்களை தப்புவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் கட்டாயம் எனக்கு செய்தவர் உங்களுக்கும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவருடைய கண்கள் உங்களை நோக்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் முடிஞ்சிருச்சு உங்கள் வாழ்க்கைன்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த நிலைமையில நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. கட்டாயம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பத்தை அவர் கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். ஒரு அருமையான பாடல் உண்டு. உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். நீங்க முடிஞ்சிச்சுன்னு நினைக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு புதிய ஆரம்பத்தை தர வல்லவராக இருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, ஆபத்து நேரத்துல என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லியிருக்கீங்களப்பா, உங்களை நோக்கி கூப்பிடுறாங்கப்பா. ஆண்டவரே, அவங்க வியாதி படுக்கையில இருக்கலாம். அந்த வியாதியிலிருந்து அவங்களுக்கு ஒரு பரிபூர்ண சுகத்தை நீங்க கட்டளையிடுங்கப்பா. உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும்ப்பா, அவங்க வாழ்க்கையில அப்பா ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்வாங்கப்பா. நிறைய உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.